வணக்கம். நம்ம செட்டியார் சமூகம் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று செஞ்சேரிமலை தேர், உங்கள் நீங்களெல்லாம் அறிவீர்கள், செஞ்சேரிமலை தேர் ஓடுகிறது விழா. அது சமயம் நம்முடைய மடம் சாந்து மடம், செட்டியார் சமூகத்துக்கு சேர்ந்தது நமது மடம். மலையிலிருந்து முருகப்பெருமாள் சுவாமி பல்லாக்கில் எடுத்து வந்து வாத்தியம் முழங்க நம்முடைய மடத்தில் கொண்டு வந்து வச்சு விசேஷ பூஜைகள் செய்து நம்ம செட்டியார் சமூகமெல்லாம் நன்றாக வாழ வேண்டும், சீரும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய ஒரு இதுக்காக நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்து நமது செட்டியார் மடத்துக்கு சாமி இதுவரைக்கும் வந்து கொண்டிருக்கிறது, பணி செஞ்சு கொண்டிருக்கிறது. சிறப்பாக சில பூஜைகள் செய்து நம்மளெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிக்கொண்டு சாமியை மற்ற அடுத்த மடத்துக்கு கொண்டு போகிறார்கள். இதில் என்ன ஒரு சிறப்பு என்று கேட்டிங்கன்னா, நமது முன்னோர்கள், நம்ம சமூகம் செட்டியார் சமூகம் செஞ்சேரி மலைகளுக்கு உடன்பாடு உண்டு. அந்த காலத்திலிருந்தே செட்டியார் மடம்னால் மலைக்கு கீழே அடிவாரத்தில் நமது மடம் முதல் மடம், அது ஒரு தனி சிறப்பு. ஆண்டுதோறும் சாமி மடத்துக்கு வந்து நம்ம சிறப்பாக பூஜை செய்து பணியை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் சில நம்ம உறவினர்கள், அப்படி சொல்லலாம். இந்த ஆண்டு நீங்கள் அனைவருமே சமூகம், செட்டியார் சமூகம் சேர்ந்தவர்கள் அனைவருமே குடும்பத்தோடு வந்து அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெற்று நம்ம சாந்து மடத்துக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம் போங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதில் சிறப்பு என்று கேட்டீங்கன்னா, சாந்து பொட்டு, சாந்து மடம்னா அந்த நம்ம மடத்துக்கு சாமி வந்து அந்த சாந்து பொட்டு நெத்தியிலிட்டு பூஜை செய்து அவங்களுடைய கடமையை செஞ்சு கொண்டு போவார்கள் தேவஸ்தானத்தில். அதுக்கு நம்ம எல்லாம் ஒன்றா இருந்து அந்த சாமியை வணங்கி நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற அந்த சாந்து மடத்தில் அமர்ந்து தாமி சாமி தரிசனம் பண்ணி சிறப்பாகவும் நம்ம சமூகம் எல்லாருமே நன்றாக இருக்க வேண்டும், சி செல்வத்தோடு வாழ வேண்டும், பாசம் நேசம் பற்றுகளோடு வாழ வேண்டும் என்று இறங்கிய ஒரு வேண்டுகோளோட எல்லாரும் வந்து அந்த சாந்து மடத்தை கண்டு அந்த காலத்தில் ஒரு முந்நூறு இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சாந்து மடம் ஒன்று உருவாக்கிட்டு போன நம்ம பெரியவர்களை நினைத்து கொண்டு நம்ம அனைவரும் மாமன் மச்சான் அண்ணன் தம்பி அனைவரும் வாங்க. இந்த ஆண்டு வரும் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஒரு பதிமூ பதினோரு மணி அளவில் சாமி மடத்துக்கு வரும். சாந்து மடம். சாந்து மடம்னாலே ஒரு நம்மளுக்குன்னு ஒரு மடமா. நீங்கள் செஞ்சேரி மலைக்கு வந்தீங்கன்னா அடிவாரத்தில் போய் நம்ம மடத்தில் சிறிது நேரம் அமர்ந்து ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து செல்லலாம். அந்த அந்த இதையை நம்மளுக்கு முன்னோர்கள் கொடுத்துருக்கிறார்கள். பெரிய பாக்கியம் அல்லவா? ம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த காலத்தில் ஒரு ஒரு கடை ஓரங்களிலே ஒதுங்கினாலும் கூட தள்ளி நெல் என்று சொல்லும் இந்த காலத்தில் அவ்வளோ பெரிய இடம் வந்து பாருங்கள், ஆச்சரியப்பட்டுருவீர்கள். மடம் சாந்து மடம். சாந்து மடத்தை பார்த்தாலும் உண்மையிலேயே நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கார்களே என்று வியப்படைவீர்கள். அதுக்காக இந்த ஆண்டு தேரோட்டும் தேரோட்டம் வரும் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை தேரோட்டம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்மளுடைய ஃபங்க்ஷன் வெள்ளிக்கிழமை தைப்பூசத்தில் தேர் ஓடுகிறது. அது மூன்று நாள் கழிந்து சாமி மடத்துக்கு வருகிறது. நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். குறிப்பாக அந்த வெள்ளிக்கிழமை வந்தால் அந்த சாந்து மடத்தில் சாமி வர்றதை தரிசனம் பண்ணிட்டு செல்லலாம். குடும்பத்தோடு வாருங்கள். இது உங்களை ஒருவனாக நம்ம சமூகத்துடைய நலனை கருதி உங்களை ஒருவனாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வாருங்கள். நம்ம சமூகம் செட்டியார் சமூகம் அனைவரும் மடத்துக்கு வர வேண்டும். நம்ம முன்னோர்களை நினைக்க வேண்டும். அந்த கடவுளை பார்க்க வேண்டும். அனுகரம் பெற்றும் செல்லுவோம். வாருங்கள் வாருங்கள். வணக்கம்.